ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்ரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்து 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. பாரத கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ஒரே ராசி எதுனா அந்த கும்பராசி சொல்லணும். இதுலயுமே லாபகரமான ராசி கும்பராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி இந்த கும்பராசி தான். ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு வெற்றியான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு பொதுவா பாருங்க, ஒரு மனிதனுக்கு குரு முக்கியமான கிரகங்க. நம்ம வாழ்க்கையில எது இல்லையோ குரு பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கும். எடுத்தவொடனே ஜாதகத்துல என்ன எடுத்து பார்ப்போம்னா குரு பகவான் எங்க இருக்காருன்னா எல்லாருமே ஜாதகத்துல பார்ப்பாங்க. நமக்கு நல்லதா கெட்டதுன்னா குரு பகவான் தான் முடிவார். எப்படிப்பட்ட தோஷத்துக்குமே குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 8 கிரகம் கெட்டு போயிருந்தாலும் 9வது கிரகம் அந்த குரு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா வாழ்க்கையில வெளிச்சங்க, அவ்வளவுதான்.
யாருக்குமே தனக்காரகன் பேர் இருக்காது, இவருக்கு பேர் தான் தனக்காரகர்பாங்க, புத்திரக்காரகம்பாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நகைக்கு தங்கத்துக்கு இவர் தான் அதிபதி. இவருடைய பேர் என்ன? பொண்ணுன்னு சொல்லுவாங்க. பொண்ணுக்கு காரகர், நகைக்கு காரகர், ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கைக்கு முக்கியமான காரகர். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னா இவர் குரு பகவான் ஜாதகத்தை நல்லா இருக்கணும். அரசியல்ல பெரிய தலைவர்கள். அடுத்து பாருங்க, குரு எதுக்கெல்லாம் வருவார்னா நீதி சொல்றாங்க பாருங்க, அதாவது நீதிமன்றத்துல முடிவு ஜட்ஜு சொல்றாங்க பாருங்க, அதுக்கும் இந்த குரு பகவான் தான். அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ண, குடுக்கல் வாங்க பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், பணம் புழங்குற இடம் எல்லாமே இந்த குரு பகவான் தான். தெய்வ திருப்பணிகள், அதாவது தெய்வ திருப்பணி, அந்த சிற்பிகள், இந்த கோவில் விஷயமா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் பாருங்க அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அறநிலைத்துறை எல்லாமே குருவோடைய தொடர்பா வரும். அப்ப குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகம். இந்த கிரகம் இருந்துட்டாவே லைஃப்ல எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் வந்து ஒருத்தருடைய ஜாதகம் நல்லா இருந்தா எல்லாமே ஐஸ்வர்யம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். இது தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. ஏன்னா எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வந்தா ஜாதக நோட்டை எடுத்து பார்த்துப்பாங்க, நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா அப்படின்னு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தாங்க அதிபதி. இவர் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. பணத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு மனிதன் ஐஸ்வர்யமா இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும்னா குரு பகவான் கண்டிப்பா வேணும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம கொடுக்க போறோம். இது ஒரு பொது பலனா எடுங்க. தசாபுத்தியை பார்த்துட்டு எடுங்க. இப்ப குரு பகவானோட பெயர்ச்சி பத்திலாம் கண்டிப்பா குரு தசையோ குரு புத்தியோ உங்களுக்கு வரும். குரு புத்தி கண்டிப்பா ஒரு சில குரு தசை வரலாம், குரு புத்தியும் வரலாம். அப்ப ஜாதகத்துல குரு பகவான் எப்படிப்பட்ட ஒரு யோகத்துல இருக்கார் மட்டும் பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரான்னு பாத்துக்குங்க. அவர் எத்தனாம் இடத்துல இருக்காரு, என்ன சாரத்துல நிக்கிறாரெல்லாம் பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருந்துச்சு அதனால உங்களுக்கு கால் பண்ணணும். இல்ல, உங்க ஜாதக தசாபதி தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். 100க்கு 80% உங்க விதி ஜாதகம், 20% கோச்சார கிரகம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலையும் கொடுக்க காரணம் நம்ம. இப்ப பாருங்க, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குரு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்க குரு எத்தனாம் வீட்டு அதிபதி. இப்ப நான் குரு பகவானை பத்தி பேசணும்னா குரு உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, உங்க ராசி பிரகாரம் அவர் ரெண்டாம் வருமானத்துக்குள்ள அதிபதி யாருன்னா குரு பகவான் தாங்க. குடும்பத்துக்கு காரகருடைய அதிபதி அவர் தாங்க, பணத்துக்கு காரகர் அதிபதி தாங்க, உங்களுடைய பேச்சுக்கு அதிபதி அவர் தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மேல் படிப்பு, பட்ட படிப்பு, ஆரம்ப படிப்பு எல்லாத்தையுமே காரகர் யார்? குரு தாங்க. இப்ப மேல படிப்பாரா பட்ட படிப்பாரா எல்லாமே குரு பகவான் தான். இவரை வச்சுதான் முடிவு சொல்ல முடியும். உங்களுடைய பேச்சுத்தன்மை குருவுடைய குரு தான் எடுக்கணும். கொச்சாரத்துக்கு குரு தான், லாபத்துக்கு குரு தான், சகோதர சகோதரி உறவுக்கு குரு தான், மேல் மேல் அண்ணன் தான், அண்ணனுக்கு காரகர் யார்? குரு தான். அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகமா வருது பாருங்க. லைஃப்ல நல்லா நம்ம நினைச்ச விஷயத்தை சாதிக்கணும்னா குரு பகவான் 11ஆம் வீட்டு நல்லா இருந்தா தான் சாதிக்க முடியும். அவர் போய் எங்கெங்க இருக்காரு? 5ஆம் இடத்துல போயிருக்காருங்க. 5ஆம் இடத்துல இருந்து அவர் 11ஆம் இடத்தை பாக்குறாரா? குரு இருக்கிற இடத்த விட பாக்குற இடத்துக்கு பலங்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு வேலையை கத்துக்கிறோம்னா யாருங்க? குரு தான் வேணும். இப்ப ஆசிரியர் வேலை பாக்குறோம்னா யாரு? அவங்களாம் குரு தான்.
அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மை கோடி நன்மை இந்த பழமொழியை எல்லாரும் சொல்லுவாங்க. சொல்ல காரணம் இதுதான். இப்ப குரு இருக்கிற இடத்த பார்க்கிற இடத்த வளர்த்து விட்டுருவாருங்கிறாங்க. அவர் வளர்க்கக்கூடிய கிரகம், ஒரு இடத்துக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏன்னா கும்பராசிக்கார பாருங்க, நிறைய பேர் இந்த ஜென்ம சனி முடிஞ்சு இப்ப பாத சனியை போய் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. 5 வருஷம் ஏழரை சனியை முடிச்சிட்டீங்க. 5 வருஷம் பார்க்காத விஷயம் இல்லை, பார்க்காத அனுபவம் இல்லை. நிறைய அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிச்சா கிடைக்கலையா? எத்தனை பேர் கும்பராசி அனுபவம் கிடைச்சுன்னு கேளுங்க. ஆமா ஆமாங்க. வாழ்க்கையில எவ்வளவு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, யாரு நல்லவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, யாரு கெட்டவன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, யாருக்கிட்ட எப்படி பழகம் தெரிஞ்சுக்கிட்டீங்க கேட்டீங்கன்னா கும்பராசி கரெக்டா சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு வருமான பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, யாருக்கு சனி பகவான் சரியில்லையோ வருமான பொருளாதாரத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேருக்கு வேலையை விட்டு தூக்குனாங்க, வேலையே கிடைக்காம எத்தனை பேர் இருக்கீங்க, வேலையிலே ப்ரொமோஷன் வாங்க முடியாம எத்தனை பேர் தவிக்கிறீங்க. எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவர் ப்ரொமோஷன் வாங்கிட்டா நான் என்னால வாங்க முடியல, எனக்கு பணம் விரையும் ரொம்ப போய்கிட்டே இருக்கு, வரவுக்கு செலவு காசு எவ்வளவு வந்தாலும் செலவு ஆகிக்கிட்டே இருக்கு, என்னால ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல. நிறைய பேர் கும்பராசிக்காரர் கண்டிப்பா ஒரு குழப்பங்கள், நிறைய ஒரு குழப்பங்கள். இப்ப பொருளாதார வருமானம் கடைசியா ரீசெண்டா 2 மாசமா பொருளாதார வருமானம் ரொம்ப டவுன் ஆயிருக்கும். காசு பணத்துல ரொம்ப செலவு வந்திருக்கும், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூமியில பிரச்சனை வந்திருக்கும், படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் ஒரு சரியா இருந்திருக்காது, தொழில ஒரு பயங்கரமான ஒரு தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே யாருக்கு தசாபதி சரியில்லையோ நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. இப்ப பாருங்க கும்பம், ஒரே விஷயம் தான், நான் எதையும் வச்சு நான் மேட்ச் பண்ணவே கிடையாது. ஒரே விஷயம், குரு பகவான் வருமானத்துக்குள்ள அதிபதி, லாபத்துக்குள்ள அதிபதி, 5ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையா பாக்குறாரு. நான் சொன்னல குரு பார்த்தா கோடி நன்மை, இப்ப அந்த கோடி நன்மை வேலை செய்யும். அவருடைய சொந்த வீட்டை அவர் பார்க்கிறாரு. அது இல்லாம நம்முடைய ஜாதகத்துல 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும் தான் பண்ணும். தயவு செய்து கெட்டதை பண்ணவே பண்ணாது. 5ஆம் பாவங்கிறது என்ன? நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய பாவம் 5ஆம் பாவம். நமக்கு கஷ்டப்படாம காசு பணம் கிடைக்கிறது 5ஆம் பாவம் தான். நம்ம கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம், ப்ரொமோஷன், ஒரு ஆசை, இது எல்லாமே 5ஆம் பாவம் தான். அங்கே போய் குரு இருந்தா கெடுப்பார் அவங்கள? கெடுப்பாரா? கெடுக்க மாட்டார், கொடுக்க போறார். எடுக்க தயாரா இருங்க கும்பராசிக்காரர். இனிமேதாங்க உங்களுக்குள்ள ஒரு தைரியமே வரும். நீங்க ஏன் பயப்படுறீங்க? கோழை மாதிரி பயப்படாதீங்க. உங்களுக்குள்ள இனிமேதான் தைரியம் வரும். ஏன்னா நீங்க கும்பராசிக்காரங்க, உங்க மூளையை செலவு பண்ணுங்க. உங்க மூளை பயங்கரமான ஷார்பான மூளை உங்கள்கிட்ட இருக்குது. அதை எடுத்து வெளியில காட்ட முடியல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதை பயன்படுத்த கொண்டாட முடியல. அதுக்கு நிறைய தடைகள் விதிக்கிறாங்க. உங்களை குழப்பத்துல உள்ள விடுறாங்க. ஆனா நல்லா நிதானிச்சு சிந்திச்சீங்கன்னா கரெக்டா நீங்க ஜெயிச்சிருவீங்க.
ஏன்னா இந்த ராசி ஒரு விஷயத்தை இறங்குனா அதை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. உங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க கேளுங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி வாழ்ந்தீங்க, இப்ப எப்படி இருக்கிறீங்க, அதை அப்படியே பழச நினைச்சு பாருங்க. நீங்க கண்டிப்பா புதுசா நீங்க வந்துருவீங்க. ஏன்னா பாதசனி உங்களுக்கு பாதிக்காது, கவலையே படாதீங்க. ஏழரை சனியில பாதசனி அறவே உங்களை பாதிக்கவே பாதிக்காது கும்பராசிக்கு மட்டும். ஏன்னா குருவுடைய வீட்டுலதான் இந்த சனி பகவான் இருக்கிறார். குரு உங்க ராசியை பாக்குறாரு, வேற எதையும் நான் வச்சு நான் சொல்லவே இல்லை. 9ஆம் பார்வையை உங்களை பாக்குறாரு. அப்ப எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் உங்கள்ட்ட ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, அதை மட்டும் மைண்ட்ல வைங்க. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. யாரு தாங்க பிரச்சனை இல்லாத ஆளு? பிரச்சனையை பேஸ் பண்ண உள்ள வாங்க, கண்டிப்பா பேஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் வேலை கிடைக்காத வேலை நிரந்தரமாக கிடைக்கும், சூப்பர் வேலையா கிடைக்கும், ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். 100க்கு 100% கிடைச்சே தீரும், மாற்றவே முடியாது. நல்ல வேலை, கடன் பிரச்சனை இருக்காது, பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். இப்ப நகையோ இடமோ பூமியோ வீடோ வாங்குவீங்க. வீடு கட்டணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வந்தே தீரும். தாய் தந்தை உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தந்தையோட சொத்துக்கள் கிடைக்கும். எப்படிப்பட்ட வில்லங்க இருந்தாலும் சரியாகும். பொருளாதார வருமானத்துல பெரிய ஆளா வர்றது நீங்களா தான் இருப்பீங்க. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கைக்கூடி ஒரு நிறைய பேருக்கு திருமணம் தான் இந்த காலகட்டத்தில் நடக்கும். படிப்பு கல்வியும் திருமணமும் ரெண்டும் கைக்கூடி வந்தே தீரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கருத்தரிக்கும். பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், படிப்பு கல்வி இது எல்லாமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல மேல் ப்ரொமோஷன், எனக்கு கீழே வேலை பார்த்தா முன்னாடி போயிட்டாங்க, இப்ப கொடுப்பாங்க உங்களை கூப்பிட்டு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில சாதிக்கிறது, லாப வருமானம் எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்க போறதுலையுமே ஜெயிக்க பாருங்க. நிறைய பேர் லாட்ரி யோகம் கேட்கறீங்களா, நிறைய பேருக்கு அடிக்கும். ஏன்னா அவர் 11ஆம் இடத்தை பாக்குறாரு. நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா 100க்கு 100% விழுவும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வாழ்க்கையை மாத்தி அமைக்கக்கூடிய ஒரே ராசி கும்ப ராசியா இருக்கும். எல்லாத்துக்குமே பதில் சொல்லி நீங்க ஜெயிக்க போறீங்க. அப்படிதான் உங்க அமைப்பு வருது. கண்டிப்பா அதை பயன்படுத்திங்க. ஜாமீன் போறது, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறது, பணம் காசு கொடுக்க, இது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி நகையோ இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. மெயினா ITI field, share marketing, commission agency, real estate business, தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. கடன் பிரச்சனை ரொம்ப இருந்துச்சு, இனிமே கடன் பிரச்சனை இருக்காது. இனிமே நல்லா ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். திருமணம் நிறைய நடக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நிறைய இருக்கும், அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவிட்டத்துக்கு அப்புறம் சதயனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எத்தனை பேர் பண்ணணும் பண்ணிக்குங்க.
அரசியல் ஃபீல்டு, அரசாங்க field, chemical field, electrical field, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃபை வாழ போறீங்க, நல்லா வாழ்ந்து காட்ட போறீங்க, பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. இனிமே விட்டு கொடுங்க, கண்டிப்பா கெட்டு போக மாட்டீங்க. இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வேலையில ஊத்தியதுல மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வீட்டுல சுபகாரியம் பண்றது எல்லாமே தேடி வருது. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்குகளுக்கு, ஆசிரியர், பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இந்த புரட்டாதி பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய லாபகரமான பெயர்ச்சியாகவே அமைகிறது.